கரத்தில் ஒரு கனி பழுத்துக் கொண்டு கிடந்தது. இது யாருடைய மடியில் விழுமோ என்று நான் பார்த்துக் கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக அந்த கனி என் மடியிலேயே விழுந்து விட்டது. விழுந்த கனியை எடுத்து பத்திரமாக நான் என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன்.
பொழுது எங்களை எதிர்த்து போட்டிவிட்ட ஒருவருக்கும் டெபாசிட் இல்லை என்பது உண்மையான விஷயம். இன்றல்ல, நாளை அல்ல, இன்னும் ஒரு நூற்றாண்டு ஆனாலும் புரட்சி தலைவரின் புகழ் எங்கெங்கும் மிகப்பெரிய அளவிலே ஓங்கி நிற்கும், ஓங்கி நிற்கும், ஓங்கி நிற்கும்.
மறைந்தும் மறையாத மாணிக்க தலைவன், சத்தியத்தாயின் தவப்புதல்வன், தர்ம யுத்தத்தினுடைய தலைநாயகன், சாவுக்கு சாவு தந்த சரித்திர நாயகன், இந்திய திருநாட்டில் மட்டுமல்லாது உலகமெங்கிலும் மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஆதரவை பெற்றிருக்கின்ற அன்னை சத்யா ஈன்றெடுத்த அருந்தவ புதல்வன் புரட்சித் தலைவர் mgr அவர்களின்
பொன்மனச்செம்மல் mgr, புரட்சித் தலைவர் mgr,
எங்கள் இதய எம்ஜிஆர், எங்கள் தலைவர் எம்ஜிஆர், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன்.
புரட்சி தலைவர்
புரட்சி நடிகர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், சரித்திர நாயகன் எம்ஜிஆர்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து 50 ஆண்டுகள் கழித்து மீண்டும் தமிழ்நாடெங்கிலும் புதிய பொலிவோடு தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிற சத்யா மூவிஸ் இதயக்கனி திரைப்படத்தினுடைய விழாவை இங்கே மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பிலும் தெற்கு பகுதி எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எழுச்சியோடும் உணர்ச்சியோடும் உற்சாகத்தோடும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற எம்ஜிஆர் பக்தர்களுக்கும் பகுதி வாழ் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்
அறிஞர் அண்ணாவின் அன்பு தலைவர் எம்ஜிஆர், பேரறிஞர் தந்தை பெரியாரின் தவ புதல்வன் எம்ஜிஆர், எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர், இலங்கை தமிழர் நாயகன் எம்ஜிஆர், முப்படை கண்ட முதல்வர் எம்ஜிஆர், குண்டு நாடோடி மன்னன் எம்ஜிஆர், சிறந்த தயாரிப்பாளர் எம்ஜிஆர், சிறந்த ப்ரொடியூசர் எம்ஜிஆர், நடிப்பு தெரியாத நடிகருக்கு நடிப்பை சொல்லி கொடுத்த எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர், டாக்டர் எம்ஜிஆர், புரட்சி நடிகர் எம்ஜிஆர், பொன்மன.
ஃப்ரீயா யார் சொன்னா? ஃப்ரீயாலாம் விட மாட்டாங்க யாரும். எல்லாரும் டிக்கெட் போட்டா வாங்க போல கையில. ஃப்ரீயா.
<laughs>
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
72ல ஷூட்டிங்கு.
ஆ.
இது ஷூட், அவர் ஷூட் பண்ணது நம்ம 2003ல
ஆகஸ்ட் மாதம் 23 75வது வருஷம் சிந்தாமணி தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு.
75 மதுரை சிந்தாமணி.
மதுரை சிந்தாமணி ரிலீஸ் ஆச்சு.
ஆ சரி, கொஞ்சம் தலைவர் மாதிரி அப்படி அப்படி நடுவில். ஆ சரி, ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ ஆ
சிந்தாமணியில் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு நான் அந்த படம் பார்க்குறப்ப எத்தனையோ இளைஞர்கள் தலைவர் கூட நடிச்சிருந்தாங்க.
ஆ
அத்தனையும் மிஞ்சுற அளவுக்கு இளமையா துண்டுற நடிப்பு எல்லாத்தையும் கவர்ந்துருச்சுங்க.
ம் சரிண்ணா, சரி
இனிமேல் அவரை மாதிரி ஒருத்தர் யாரும் பிறக்கவும் முடியாது, வரவும் முடியாது.
இதுக்கு வந்து ஐஸ்வர்யா தான் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் வந்து இதுக்காக தான்.
சரிண்ணா, சரி, ஓகே.
அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஐஸ்வர்யா வந்து
ஐஸ்வர்யல்னா முக்கிய கதாபாத்திரமாக பயன்படுத்தியிருக்காருலா, அதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
முக்கியமான கதாபாத்திரம் வந்து ஐஸ்வர்யவாதி.
அப்படின்னு கருத்து சொல்லவா?
ஐஸ்வர்யாலே முக்கியமான கதாபாத்திரம்.
ஆமாம்
இதுல முக்கியமான கதாபாத்திரம் நல்ல திறமை உள்ளவர்களை பயன்படுத்தியிருக்காரு.
முத எம்பி நம்ம கட்சிக்கு முத முத ஒரு ஊண்டுகோலா இருந்தவர் ஐஸ்வர்யா.
ஆமாம், அதை தான். வெரி வெரி குட், வெரி கைத்தட்டுங்க, கைத்தட்டு, கிளாப் கிளாப் பண்ணுங்க. ஆ அதாவது சஸ்பென்ஸ், த்ரில்லர், குடும்ப பாசம், ஆக்ஷன் கலந்த புரட்சி தலைவர் படங்கள்ல இது ஒரு ஹைலைட் படம். புரட்சி தலைவர் 60 வயதை நெருங்கி கொண்டிருக்கும் போது புரட்சி தலைவர் 60 வயதை நெருங்கி கொண்டிருக்கும் போது 18 வயது வாலிபனாக நடித்த படம். அனைத்து மதுரை எம்ஜிஆர் உறவுகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இருங்க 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 இருங்க.
இந்த செய்தியை கேட்கும் போது எங்களுக்கு மனசுக்கு, எங்கள் செவிகளுக்கு காதுல
உலகில் மறைந்த வாழ்ந்து கொண்டிருக்கும் நடிகர்கள் மத்தியில் நாம இறந்துன்னு சொல்லக்கூடாது, நம்மை விட்டு தெய்வமாகிவிட்ட ஒரு புரட்சி தலைவர் இன்று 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 6 படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்க நேரத்துல நம்மளுக்கு தியேட்டர் கிடைக்காம 22 தியேட்டர் கிடைத்தாலும் மறுபடியும் அடுத்த வாரத்திலிருந்து தமிழகம் முழுவதும் 14 படங்களும் இன்றைக்கு வந்து டிஜிட்டல்ல வெளிவந்து தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கு. அதை நீங்க முக்கியம் பார்க்கணும். ஒரு டிஜிட்டல்ல முதல் முறையாக இந்தியாவிலே டிஜிட்டல்ங்கிற படத்தை வெளியிட்டது உலகம் சுற்றுவாழியன் தான். அதன் பிறகு அடிமைப்பெண் அப்படின்னு நிறைய படம் வந்துச்சு. இன்னைக்கு 14 படம், 15 படம் வந்துருக்கு. அதை நீங்க பார்க்கணும். மற்ற நடிகர்களுக்கு நான் பேர் சொல்லல, டிஜிட்டல் வெளியிட்டு இருப்பாங்க.
குமார்.
ஆனா அந்த படம் அந்த முதல் ரவுண்டோட ஓடுது. குறிப்பா ஒரு புது நடிகரோட ஒரு படம் வந்துச்சு, ஒரு 2 வாரம் ஓடிச்சு, பெரிய பரபரப்பு பண்ணாங்க. அதுக்கு விளம்பரம் பார்த்தீங்கன்னா உலகளாவிய விளம்பரம் பண்ணாங்க. அது 2 வாரம் ஓடிச்சு, ஆனால் அந்த படம் மறுபடியும் வரல. ஒவ்வொரு உச்ச நடிகருக்கும் ஒரு படத்தை வெளியிடுறாங்க, அது அன்னைக்கு மட்டும் வெளியிடுறாங்க, அப்புறம் வந்துட்டு மறுபடியும் வரும். நம்ம படம் தான் 7 வருடமாக, 14 வருடமாக, 15 வருடமாக இன்றைக்கு டிஜிட்டல்ல வந்து தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது.
இப்போ நீங்க கடந்த வருஷம் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ரிச்சாக்காரன் எல்லா ஊர்லேயும் திரும்ப திரும்ப போட்டிருக்காங்க. சென்னையில் மட்டுமே 7 தடவை வந்திருக்கு. 2024 மட்டும். இன்னொரு ஹைலைட் செய்தி, ஒரு வருடத்திற்கு ஒரு முக்கிய தொலைக்காட்சி மாதத்தில் 29 நாட்கள் புரட்சி தலைவர் படத்தை வெளியிடுது, திரையிடுறாங்க, ஒளிபரப்புறாங்க.
அண்ணே அங்கிட்டு திரும்பி பாரு, அங்கிட்டு திரும்பி பாரு. இங்கிட்டு வாடா.
தியேட்டர்களில் 365 நாளில் 300 நாட்கள் புரட்சி தலைவர் படம் நம்ம தமிழகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு கிண்ண சாதனை. இந்த செய்தி எடுத்துகிட்டு போகிறது யாருன்னு தெரியல. இந்த செய்தியெலாம் வந்து ஒரு யாருமே கவனிக்கப்படாத ஒரு செய்தியாக இருக்குது. அதை நான் இன்னைக்கு மதுரையிலிருந்து சத்தமாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதுக்கு முக்கிய
முதலாளி என்று.